யாரை கேட்டு என் ரூமுக்கு வந்த? என்ன மேடம், ஆள் இல்லாத நேரத்துல உன் திருட்டு புத்தியை காமிக்கிறியா? சீ, இப்படிலாம் பண்ண உனக்கு வெக்கமா இல்ல?
இல்லை.
வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் உன்கிட்ட இருந்தா தானே? அதெல்லாம் என்னைக்குமே கிடையாது.
அதெல்லாம் உனக்கு தான். என்னைய நீ அப்படிலாம் சொல்லவே முடியாது.
அப்படி தாண்டி சொல்லுவேன். வெக்கம் கெட்டவ. எப்படி என் கேபின் முன்னாடி வந்து என் லேப்டாப்பே நீ நோண்டுவ? அதுவும் என் பர்மிஷன் இல்லாம. யாரடி உனக்கு அந்த ரைட்ஸை கொடுத்தது?
யாருடா கொடுக்கணும்? உன்னைய மாதிரி ஆளுகிட்டலாம் வாய் பேச்சு வச்சுக்கிறதே தப்பு. கையால் மட்டும்தான் பேசணும்.
ஓ, நீங்க கையால பேசினா என் கை என்ன புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்குமா? சீவிடுவ சீவி. ஒழுங்கு மரியாதையா என் லேப்டாப்பை இங்க வச்சுட்டு நீ கிளம்பு. நீ என்ன பண்ணாலும் உனக்கு அந்த வீடியோஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு பெரிய பூட்டா போட்டு பூட்டி வச்சிருக்கேன். நீ எனக்கு அடிமை வாழ்க்கை தான் வாழ்ந்தே ஆகணும்.
நான் இந்த லேப்டாப்பை தூக்கி போட்டு உடச்சிட்டேனா?
<laughs> எப்படி நீ படிச்சு இவ்வளோ முட்டாளா இருக்க? எவனாவது எல்லா வீடியோஸையும் லேப்டாப்ல வச்சிருப்பானா?
அப்போ இந்த ஃபோல்டரில் இருக்கிறது?
அதுவும் வீடியோஸ் தான், ஆனா ஒரிஜினல் வீடியோஸ் அதுல இல்ல.
பின்ன எதுலடா வச்சிருக்க?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேள்வி. எதுக்கு இப்போ உனக்கு நானும் உன் ஃப்ரெண்டும் எப்படி இருந்தோங்கிறத பார்க்கணுமா?
சீ, உன்னைய மாதிரி ஒரு கேடுகிட்ட நாயை நான் பார்த்ததே இல்லை.
இப்ப பாத்துக்கோ.
சீ, உன் பக்கத்தில் நிற்கும் போதே அருவருப்பாக இருக்கு. உங்க அம்மாவும்
போதும் போதும், இதே டைலாக்கை எத்தனை வாட்டி தான் என்கிட்ட சொல்லுவ?
எத்தனை வாட்டி சொன்னாலும் உன்ன மாதிரி நாதாரி நாய்களுக்கெல்லாம் புரியவே புரியாதுடா.
புரிஞ்ச வரைக்கும் போதும். இன்னமும் எதுக்கு நீ அந்த வீடியோஸை கேட்டுக்கிட்டே இருக்க? அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு.
ஏய், அந்த வீடியோஸ் ஒன்றுனால தான் நான் உன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வையே, உன் பேச்சை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு என்னடா வந்துச்சு?
அதாம்மா, உன் ஃப்ரெண்டு என் கூட எப்படி இருக்கான்னு நீ பார்க்க ஆசைப்படுறியா?
உன்னையெல்லாம் காரி துப்புனா கூட தொடச்சி போட்டுட்டு போறவன் நீ. உன்கிட்டலாம் கேட்டால் நடக்குமா? எனக்கு அந்த வீடியோ டெலீட் ஆகணும், ஒரிஜினல் காப்பியோட.
அது முடியாது. முடியாத காரியத்தை எப்படி நான் பண்றது?
ஏன்டா முடியாது?
ஆக்சுவலி ஜீவா, நான் எந்த பொண்ணு கூட இருந்தாலும் வீடியோ எடுத்துப்பேன் வித் பர்மிஷனோட. ஆனா உன் ஃப்ரெண்டு மட்டும் இருக்கா பாரு, என்னைய வீடியோ எடுக்கவே விடல. அந்த போனை தள்ளி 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 விட்டுக்கிட்டே இருந்தா. கடுப்பாயி தான் ஒரு அறை அரைஞ்சேன். ஒரு அறைக்கே செத்து போயிட்டா.
பாவம் அவ செத்து போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவளை பார்க்கும்போது எனக்கு இன்னும்
ஏச்சி நிறுத்து.
எப்படி கேட்கும்போது நல்லா இருக்குல்ல?
உன்னைய மாதிரி ஒரு கேடு கட்டவன
எங்கேயுமே பார்த்ததில்ல தானே?
சீ, ஒழுங்கு மரியாதையாக அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடு.
முடியாது.
எதுக்குடா இன்னும் அந்த வீடியோ வச்சுக்கிட்டு இருக்க?
நான் என்னமோ உன்னைய பிளாக்மெயில் பண்றதுக்காக தான் வச்சுக்கிட்டு இருக்கேன்னு நீ நினைக்கிற. அது என்னமோ ஒரு 50% தான். மீதி உள்ள 50% நான் பார்த்து ரசிக்கிறதுக்கு.
சீ, நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
நல்லா தானே இருக்கேன்.
கண்டிப்பாக ஒரு நாள் நீ மாட்ட தாண்டா போற. அப்ப இருக்கடா.
அடியே, அதை நான் மாட்டும் போது யோசிக்கலாம். இப்போ என் லேப்டாப் வச்சுட்டு போறியா?
முடியாது, எனக்கு அந்த வீடியோ வேணும்.
என்னாலலாம் தரவே முடியாது. நீ வேணா இப்படி ட்ரை பண்ணி பார்க்கறியா?
என்ன?
நானும் உன் ஃப்ரெண்டும் சேர்ந்து இருந்த வீடியோவை எனக்கு பார்க்கணும் போல ஆசையா இருக்குடா. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு 2 வாட்டி நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு என்கிட்ட கேளு.
நீ என்ன வேணாலும் பேசுவ, அதை நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? இதை பாரு, நான்லாம் எதுக்குமே பயப்பட மாட்டேன். தப்பு பண்ண நீயே இம்புட்டு தைரியமாக இருக்கும்போது ஒன்றும் பண்ணாத நான் ஏன்டா பயப்படணும்? உன்கிட்ட வந்து நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கணுமா? அது நீ நினச்சாலும் ஏன் இந்த ஜென்மத்தில் நடக்காது. என் ஃப்ரெண்டு ஒரு வார்த்தை என்கிட்ட மட்டும் சொல்லியிருந்தான்னு வெய்யி, அப்போவே நான் சொல்லியிருப்பேன் உன்னைய பற்றி. ஏதோ அவளோட போதாத காலம் உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டா. சரி, அவளை கலங்கப்படுத்தக்கூடாதேன்றதுக்காக தான் வீடியோஸை டெலீட் பண்ணலான்னு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா நீ உன் இஷ்டத்துக்கு பேசுகிற. பல்ல தட்டி கையில் கொடுத்துருவேன் பார்த்துக்க. டேய், நான் யார் தெரியுமாடா? ஜீவாடா ஜீவா. உனக்கெல்லாம் பயந்த ஆள் நான் கிடையாது. வேற எவளையாவது நீ அப்படி நினச்சிக்க, நான்லாம் அப்படி கிடையவே கிடையாது. அதுவும் உனக்கு பயந்து நான் நடுங்கி போய் உட்காரணுமா? நான் எந்த தப்பும் பண்ணாதவ. நான் இப்படி தான் திமுறாதான் இருப்பேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க. இன்னொரு வாட்டி ஏதாவது நீ இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்த அவ்வளோதான், இங்கே நடக்கிறதே வேற.
ஏய், ஏன் கேபினுக்கே வந்து என்னைய கை நீட்டி அடிச்சுட்டு நீ சுலபமா இந்த இடத்த விட்டுட்டு போயிருவியாடி?
ஆமாம், இவர் பெரிய ஆம்பளை திமிரு. உன்னையெல்லாம் தள்ளி விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது. போலீஸ்கிட்ட கொடுத்தாலும் சரி, கோர்ட்டிலே போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கேட்குறாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இங்கே வந்தேனே தவிர உன் கூட உறவு கொண்டாட ஒன்றும் நான் வரல.
தேடு தேடு, எவ்வளோ தேடினாலும் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நான் தான் அதில் பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்கேனே. பின்ன எப்படி அந்த வீடியோஸ்லாம் உனக்கு எப்படி கிடைக்கும்?
ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்னால் இல்லைனாலும் வேற யாராலாவது நீ அடிப்படுவடா.
ஜீவா, கடவுள் எப்பவுமே என் பக்கத்து தான் இருக்காரு. எப்படி?
நான் கெட்டது பண்ணாலும் கடவுள் என்னை கேட்கவே போறதில்ல. எவ்வளோ நல்லது பண்ற நீ இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றது?
நான் கஷ்டப்பட்டாலும் திமிரா இருப்பேன்டா. கோழை மாதிரி நான் பொதுக்கி பதுக்கிலாம் வைக்க மாட்டேன்.
நீ என்ன வேணாலும் பேசிக்கம்மா, எனக்கு கவலையே கிடையாது. ஆனா என்னைய கை நீட்டி அடிச்சிட்டல, இதுக்கான பதில நீ சொல்லியே தீரணும்டி. கண்டிப்பா இந்த அடிக்கு டபுள் மடங்கு இல்லைன்னா ட்ரிபிள் மடங்கு அவனுக்கு திருப்பி கொடுக்குறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு.
போடாடே, கொடுக்கும்போது நீ பேசிக்க. நகரு.
அடியே ஜீவா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என் கையால தாண்டி உனக்கு சாவு. அதுக்கு முன்னாடி உன்னை நல்லா அனுபவிச்சுட்டு தான் விடுவேன். சாரா? சார் எதுக்கு கூப்பிட்றாரு? ஆ சொல்லுங்க சார். இல்லை சார். அப்படியா? இதோ வரேன் சார். இல்லை சார், வந்துட்டே இருக்கேன். ஆ okay sir. டேய் கருணா, எவிடன்ஸ் கிடைக்கலன்னு தானே நீ இவ்வளோ குஷியாக இருக்க, இவ்வளோ திமிராவும் ஆடுற. உன் லேப்டாப்ல இருந்து எல்லா எவிடன்ஸையும் நான் எடுத்துட்டேன். இன்னமேட்டு உன்னை யார் காப்பாத்துறான்னு நானும் பார்க்குறேன்டா. இந்த வீடியோவை அப்பாட்ட போட்டு காமிச்சிட்டு தேடி போலீஸ் வருதா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்ன அப்பத்தா ஒரு வார்த்தை கூட சொல்லலை? ஆமாண்டி, திடீர்னு உங்க அப்பா இவரை தான் முடிக்கணும்னு சொல்லி முடிச்சிட்டான். நாங்களும் எதுவுமே பேச முடியல. சரி, அமிர்தா என்ன சொன்னா? அமிர்தாவும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா. என்ன என்ன அப்பத்தா, அமிர்தாக்கும் இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? ஆமாண்டி, அவளும் எனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாளே. ஏதோ வேற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா இப்ப இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கா. நீ வேற என்கிட்ட வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆனாலும் சரி இந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்றாடி. யாரு, நம்ம அமிர்தாவா? ஆமாண்டி, அவ இப்படிலாம் சொல்றாளா? ஏன் அந்த மாதிரி சொல்றா? எனக்கும் அதான் ஒன்றும் புரியல. நம்ம அவ பேச்ச கேட்க மாட்டோம்னு இந்த மாதிரி பேசுறாளோ என்னமோ. வீடு அப்பத்தா, போக போக சரியா போயிடும். சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் எப்படி? எங்களை பற்றிலாம் எதுவும் கேட்டாங்களா இல்லையா? ஆ கேட்டாங்கடி. சொன்னோம், மாப்பிள்ளை சொந்த மாப்பிள்ளை தான், அச்சய பிபியில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னோம். ம் ஏன் அப்பத்தா, பொண்ணுக்கு நகை போடுறது சீர் வரிசை ஏதாவது பேசினாவளா? அதெல்லாம் அந்த அம்மா எதுவுமே பேசலடி. நீங்கள் போடுறத போடுங்க, நீங்கள் நல்லா செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னுச்சு. சீர் வரிசைன்னு பார்த்தா உனக்கு கொடுத்தது கூட வேணாங்குது. என்ன அப்பத்தா சொல்ற? ஆமாண்டி, அந்த பீரோ கட்டில் மட்டும் வேணுமா? பீரோ கூட கேட்கலடி, ஏதோ வீட்டுக்குள்ளாரே வச்சிருப்பாங்களாமே மரத்தால செஞ்சது. ஆ கபோர்டு. ஆ ஆமா ஆமா கபோர்டு கபோர்டு அது வேணுமா அந்த அம்மாவுக்கு. பாத்திரம் பண்டம் எதுவும் வேண்டாமா. பரவாயில்லையே அப்பத்தா, நல்ல ஆளுங்களா தான் இருக்காங்க. ஆமா அப்பத்தா, கல்யாணம் யார் பண்றதா முடிவெடுத்திருக்கியே? தாத்தா சொன்னாரு கல்யாணம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க தான் பண்ணணும்னு. என்ன அவங்க கிட்ட பேசல, நாளைக்கு தான் மாப்பிள்ளை வீடு பார்க்க போறோம். நாளைக்கு அங்க வச்சு எல்லாத்தையும் பேசிக்கலான்ட்டு தான் இருக்கோம். ஏன் அப்பத்தா நாளைக்கு நானும் வரட்டுமா? வாடி, அவளோட அக்கா நீனு ஒருத்தி தான் இருக்க, உன்னைய கூட்டிட்டு போக வேண்டாமா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னைக்கே கேட்டாங்க, நாளைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ நாளைக்கு வந்துரு, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். அப்படியே நேர்ல வந்து அமிர்தா கிட்டே நீயே ரெண்டு வார்த்தை பேசு, அப்பதான் அவளும் கொஞ்சம் மனசு மாறுவா. ஆ சரி அப்பத்தா. ஆமா எங்க உன் புள்ள? பேச்சு சத்தத்தையே காணோம். எந்நேரம் அப்பத்தா அப்பத்தான்னு ஓடி வந்திருக்கோம். அவளா தூங்கிக்கிட்டு இருக்கா. என்னடி நேரங்கிட்ட நேரத்தை தூங்குறா? நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை, ஒரே ஆட்டம் அவங்க அப்பாவோட. அதனாலதான் இப்ப படுத்து தூங்குது. சோறு கீறு எதுவும் தின்னுச்சா? அதெல்லாம் சாப்பிட்டுக்கிறா அப்பத்தா. என்ன சாப்பிட்டாலும் உடம்பே போட மாட்டேங்குது. நான் அப்படிதானே இருந்தேன், ஒல்லியா ஒற்றை குச்சியாட்டம். அதே மாதிரி தான் இவளும் இருக்கா. போக போக தேறிக்குவா. ஆமா அப்பத்தா, நாளைக்கு எத்தனை மணிக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க போறியே? நாளைக்கு ஒரு 11 மணிக்கு போலான்னு இருக்கோண்டி. நீ காலை சாப்பாடுக்கே இங்க வந்துரு. ஆமா, வந்தாலே மூஞ்சியெல்லாம் சுளிக்குது உன் மருமக. என்னம்மா எங்கள் வீட்டில் சாப்பாடே இல்லாமல் உன் மருமக செஞ்சு போட்டதை தான் நாங்கள் சாப்பிட்றோம்னு நினச்சிக்கிட்டு இருக்குது போல. அது கிடக்குது, அதெல்லாம் ஒரு ஆளாக மதிச்சுக்கிட்டு சாப்பிட நீ வந்துருடி, அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல. சரி வந்துடுறேன் அப்பத்தா. கேட்க மறந்துட்டேன், பெருசு என்ன சொன்னுச்சு? ஒரே சந்தோஷமா இருக்குமே அதுக்கு. என்னை இப்படிதான் வெயிட்டை விட்டு துரத்தணும்னு வேக வேகமாக மாப்பிள்ளைய பார்த்து முடிச்சு வச்சுச்சு. இப்போ அமிர்தா கிட்ட போயிடுச்சு. அமிர்தா கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்க கண்டு சீக்கிரமா கல்யாணம் பண்ண முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சே. இந்த மாப்பிள்ளைய பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்குமே அது. அதை ஏன்டி கேட்குற, மூஞ்சி அப்படியே சிரிச்ச மெனிக்கே இருந்துச்சு. 32 பல்லு அப்படியே தெரிஞ்சிச்சுன்னா பாத்துக்க. அவளுக்கு அம்பட்டு கொள்ள சந்தோஷம். அது வேற ஒன்றும் இல்லை அப்பத்தா, தான் மகளுக்கு, அதுவும் ஆசை மக அமிர்தாவுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்குதேன்ற ஒரு சந்தோஷத்துல இருந்திருப்பா. வேற என்னத்துக்கு இருக்கும்? அப்படியே தான் மக தான் அவ. தான் மகளை பார்த்துக்கிற லட்சணத்தை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோமே. அடியே உங்க அப்பனே காலையில சொல்றாண்டி, என்னதுன்னு? நல்ல மாப்பிள்ளைய தான் அம்மா நான் பார்த்துருக்கேன். இங்கேருந்து இவள்கிட்ட கஷ்டப்படுறதுக்கு அங்கே அவ ராணி மாதிரி இருப்பா. ஒத்த புள்ள தான், எல்லா சொத்தும் பேத்திக்கு தான் வரும். அவகிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க அப்படி இப்படின்னு சொன்னான். ம் அப்பாவுக்கு புரியுது. என்னமோ பொண்டாட்டி மேல அம்புட்டு பயம். என்னடி பண்றது, அவ தானே பார்த்தாகணும். அதனாலதான் அவன் அப்படி இருக்கானோ என்னமோ. எல்லாம் ஒன்ன சொல்லணும். எதுக்கு எங்க அப்பாவுக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்ச? கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா நாங்க பாட்டுக்கு செவனேன்னு ஜாலியா இருந்திருப்போம்ல. ஜாலியா இருப்பீங்கடி.
உங்க அம்மா ரெண்டும் பொட்டை பிள்ளையா பெத்து போட்டுட்டு போயிடுச்சு. ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்து போட்டிருந்தானா அவன் மருமக பிள்ளைய பார்த்துருப்பான், மகனும் தான் கூட இருப்பான். நீங்க ரெண்டு பொம்பளை பிள்ளையா கல்யாணம் பண்ணிட்டு போயிருவீங்க. என் மகன் ஒத்தையில கெடுப்பான். ம் உன் மகன் உன் மகன்னு சொல்லி கடைசியில எங்களை அப்படி நட்டாத்துல விட்டுட்ட. உங்க அம்மாவை யாரு சீக்கிரம் போக சொன்னது? உங்க அம்மாவுக்கு அல்ப ஆயுசு, அதுக்கு நான் என்ன பண்றது? ஆமா, இப்படி சொல்லி சொல்லியே மலிப்பீரு. கல்யாணம் பண்ணாம வச்சிருந்தாலாவது நாங்களாவது பார்த்துருந்துருப்போம். இதோ நீயும் தானே அப்பதான் இருக்க, நல்லா தானே இருக்க. எங்க அப்பாவை நல்லா பார்த்துருந்துருக்கலாம். ஆனா நீ உன் புருஷனை மட்டும்தான் கவனிப்ப போல. அடி செருப்ப. உங்க அப்பனை கவனிக்காம தான் நெடு நெடுன்னு வளர்ந்து ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணி மூணு பிள்ளைய பெத்தானாக்கும். பேசுவடி நல்லா. சரி சரி போ. என்ன சாப்பாடு இன்னைக்கு? சாப்பாடா? இட்லியும் சாம்பாரும் தான். அதுவும் அவ இட்லி அவிக்கிறத பார்த்தேன்னு வையி, நம்மளுக்கே கடுப்பு வந்துரும் போல. மொந்த மொந்தமா ஊத்தி வைப்பா. இட்லி எடுத்து வச்சாலே அடிக்கணும் போல தோணும். அம்புட்டுக்குள்ள பெரிய இட்லி ஒரேடியா ஊத்தி தள்ளிட்டு போய் படுத்துருவா போல. என்னத்த சொல்ல ஆத்த. என்னம்மா மத்தியானம் என்ன சமைக்கட்டும்? உனக்கு என்ன பிடிக்குமோ அதே சமம்மா. சரிங்க அத்தை. இட்லியும் சாம்பாரும் அவ்வளோ அமிர்தமா இருந்துச்சுடி. கிழவி இந்த வயசுல என்னம்மா நடிக்குது? நான் வரத்துக்கு முன்னாடி அவ்வளோ கழுவி கழுவி ஊத்துச்சு என்னைய. எப்ப இட்லி நல்லா இருக்காமா? சை. என்ன பார்த்தா உன் மருமக வந்துருச்சோ? ஆமாடி, திடீர்னு பார்த்தா பின்னாடி நிக்கிறா. போயிடுச்சான்னு பாரு, அதுக்கப்புறம் பேசு. ஆ போயிடுச்சு. முன்னாடிலாம் கொலுசு சவுண்டு கேட்கும், இப்பெல்லாம் வேணுக்குனே அமைதியா மெதுவா கொலுசு சவுண்டு கேட்காம வரா. நம்ம அப்படி என்ன பேசிக்கிறோம்னு ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்கா. வேற என்னத்த பொழப்பு. ஆமாடி, நீ சமைச்சிட்டியா மத்தியானம்? இல்லை அப்பத்தா, இன்னமே தான் சாம்பார் வைக்கணும். அவருக்கு நைட் டியூட்டி. நைட்டு போயிட்டு இப்போதான் காலைல வந்தார். ஏதோ ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. வந்துருவாரு, மத்தியானம் சமைச்சு வைக்கணும். சரிடி, நீ சமைச்சு வையே, நாளைக்கு வெள்ளனை கிளம்பி வந்துரு. என்ன மாப்பிள்ளைகிட்டையும் ஒரு வார்த்தை நான் வேணா சொல்லட்டுமா? வேணாம் வேணாம் அப்பத்தா, எதுக்கு, நானே சொல்லிக்கிறேன். அப்போ சரி பின்ன நான் போனை வச்சிடுறேன். ஆ சரி அப்பத்தா. ச்சே, எப்படியோ தப்பிச்சிட்டான். கொஞ்சம் வராமல் இருந்திருந்தா ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு போட்டு நான் எந்நேரம் ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பேன். இதை வச்சுக்கிட்டு எத்தனை நாள் என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கான். இத்தோடு அவனுக்கு முடிவு கட்டிடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. ஐயோ, இனிமேட்டு இதே மாதிரி ஒரு சான்ஸ் எப்போ கிடைக்கும்? இப்போ ஏதோ ஒர்க்கர்ஸ் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கேமராவை வேற ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்ல சான்ஸ். எப்படி இவ்வளோ சீக்கிரமாக வந்தான் அவன்? என்னால் எதையுமே எடுக்க முடியாமல் போயிடுச்சே கடவுளே. ஜீவா அக்கா, என்ன ஏதாவது கிடைச்சதா? எங்கக்கா போகிறேன், இவன் விட உள்ளார வந்துட்டான்க்கா. அச்சச்சோ, யாரு கருணாகரனா? ஆமாக்கா, என்னால் எதுவுமே எடுக்க முடியல. அந்த ஃபோல்டருக்கு வேற தனியாக பாஸ்வேர்டு வச்சிருக்கான். ச்சே, இவ்வளோ மெனக்கெட்டு ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுச்சே. ஆமாம், அவன் உன்னை கையும் களவுமா பிடிச்சிட்டானா? பிடிச்சா மட்டும் என்ன பண்ண முடியும்? என்னையெல்லாம் அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை ஜீவா, அவனோட பர்மிஷன் இல்லாமல் அவனோட ரூமுக்கு வேற போயிருக்க, அவனோட லேப்டாப்பை எடுத்து பார்த்துருக்க, அவன் எதுவும் சொல்லலையா? எப்படிக்கா அவன் சொல்லாமல் இருப்பான்? எல்லாம் சொன்னான் தான். இல்லை கோவத்தில் உன்னை எதுவும் அடிச்சு கிடிச்சு பண்ணிடுவானா? நீ கையை ஓங்குனான்னு வைங்க, அப்படியே உடச்சு தள்ளிட்டு போயிடுவேன். அவ்வளோ கொலை வெறியில இருக்கேன் அவன் மேலே. ஏதோ யார்கிட்டையும் காட்டக்கூடாதுன்னு அமைதியாக இருக்கேன். சரி சரி விடு விடு, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அப்போ எடுத்துக்கலாம். நல்ல சான்ஸ்க்கா. இவனை வெளியில தானே கூட்டிகிட்டு போனாங்க. சரி ஒரு அரை மணி நேரத்துக்கு இல்லை முக்கால் மணி நேரத்துக்கு வரமாட்டான்னு பார்த்தா 10 நிமிஷத்துலேயே வந்து நிற்கிறான். ச்சே, நானும் என்னென்னமோ பிளான் பண்ணிலாம் போனேன், கடைசியில் ஒன்றுமே நடக்கல. சரி விடு ஜீவா, நீ அந்த ஃபோல்டரை ஏதாவது ஓப்பன் பண்ணி பாத்தியா? அதான் ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டேனேக்கா. அவன் பாஸ்வேர்டு ஏதோ செட் பண்ணி வச்சிருக்கான், அது என்ன நேம்னு தெரிஞ்சா தானே நம்ம எடுக்க முடியும். சண்டால பாவி, இந்த மாதிரி கூர்க்கு புத்தி உள்ளவங்க தான் நிறைய பாஸ்வேர்டாக போட்டு வைப்பாங்களாம். எவ்வளோ தில்லாலங்கடிலாம் பண்ணி வச்சிருக்கான் பாரு. ஆமாக்கா, என்கிட்ட எவ்வளோ நக்கலாக வேற பேசுகிறான். என் ஃப்ரெண்டை ஏமாற்றி அவளை கொன்னுட்டு ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்ணியிருக்கான். இந்த கிரிமினலெல்லாம் சும்மா விடலாமாக்கா? சும்மா விடக்கூடாதுதான். ஆனால் எவிடன்ஸ் இல்லையே, எதுவும் இல்லாமல் பழியை போட்டோம்னா நம்ம தான் நடுத்தொருல நிற்கணும். அவன் நல்லா ஈஸியாக நம்ம மேலே ஏதாவது ஒரு பழியை போட்டு கிளம்பிடுவான். அதனால தான்க்கா நான் வேக வேகமாக போனேன். இவ்வளோ நாளாக உங்ககிட்ட கூட நான் சொல்லலை. என் ஃப்ரெண்டோட அவன் இருந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு என்னை அவ்வளோ தூரம் பிளாக்மெயில் பண்ணான். என்ன? ஆமாக்கா, இதில் மார்ஃபிங்லாம் பண்ணி உன்னைய அது மாதிரி செட் பண்ணிடுவேன். நீ என் கூட இருக்கலைனாலும் பரவாயில்ல, முகத்தை மட்டும் மாற்றி வச்சுட்டா மட்டும் போதும். அப்படியே நான் நெட்டில் விட்டேன்னு வையி, உன் கதி என்ன ஆகும் அப்படி இப்படின்லாம் பேசினான். அதுக்கு பயந்துதான் நான் கொஞ்சம் அமைதியாக இருந்தேன். எதுக்கு மேலே என்னால் இப்படிலாம் இருக்க முடியலக்கா. அவன் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டான்க்கா என் குடும்பத்தில் எங்கள் அம்மா எப்படி, எங்கள் அப்பா எப்படின்னு. எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பாக உயிரையே விட்டுருவாங்க. எங்கள் அம்மாவை காரணம் காட்டி தான் இவ்வளவும் பண்ணியிருந்தான். ஒரு நாள் நான் எங்கள் அம்மாவுக்கு புரிய வச்சா மட்டும் போதும், அது நான் இல்லைம்மா மார்ஃபிங் பண்ணியிருக்காங்கம்மா அப்படின்னு சொன்னா மட்டும் போதும்க்கா, எங்கள் அம்மா எதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இவனை சும்மாவே விடக்கூடாது. எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை அழைச்சிருப்பான். என் ஃப்ரெண்டுக்கா, ஒன்றுமே தெரியாத அவளுக்கு. அவளோட வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி கொலையும் பண்ணிட்டான். அதை அவன் எவ்வளோ ஈஸியாக அவள் லவ் பண்ணியிருக்கா, அதான் சூசைட் பண்ணியிருக்கான்னு ட்ராமா பண்ணி மாற்றிருக்கான். இவனெல்லாம் எப்படிக்கா சும்மா விடுறது? ஜீவா, நீ சொல்கிறது எனக்கு புரியுதுமா. எந்த பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. இப்போல்லாம் அயோக்கங்க நல்லா வாழ்கிற காலம் ஆயிடுச்சு. சாமியே இப்பெல்லாம் ஒன்றுமே கேட்க மாட்டேங்குதுமா. தப்பு பண்ணால் சாமி அடிக்கவும் நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்மளுக்கும் நம்ம அம்மாவும் சொல்லுவாங்க. ஆனால் இவனை பட்ட அயோக்கியங்களுக்கெல்லாம் எங்கே தப்பு பண்ணால் சாமி அடிக்குது அப்படின்ற நினப்பு. அதனால தாம்மா இவ்வளோ தப்பையும் பண்ணிட்டு வராங்க. ஒரு நாள் இல்லைனால் ஒரு நாள் சாமி கேட்கணும்லம்மா. உடனே சாமி கேட்டால் புத்தி வரும். இருக்கிற ஆளுங்களும் தப்பு பண்ண பயப்படுவாங்க. ஆனால் சாமி சும்மா பார்த்து வந்துட்டு 2 வருஷம் 5 வருஷம் கழிச்சு கேட்குது. அதுவும் உருப்படியாக கேட்குதா? அதுவும் கிடையாது. இப்படி இருக்கும்போது தப்பு பண்ணா இப்போ ஒன்றும் சாமி கேட்காது, பின்னாடி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தெனாவெட்டா இருந்துடுறாங்க. இதுதாம்மா இப்போ உலகம் இருக்கு. தப்பு பண்றவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. தப்பு பண்ணாத நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுறோம். இது ஏன் அந்த சாமிக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு தெரியல. கேட்டா நம்மளை சோதிக்கிறாங்க, சாமி நம்மளை வலுப்படுத்துறாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. நம்மளை வலுப்படுத்தி என்ன ஆக்க போகுது? தப்பு பண்றவங்கள அப்பவே தட்டி கேட்டா யாரும் தப்பு பண்ணாம இருப்பாங்க பாரு. அது இங்கே யாருக்குமே புரிய மாட்டேங்குது, சாமிக்குமே புரிய மாட்டேங்குது. நம்மளால மட்டும் என்ன முடியும்? முடியும்க்கா, கண்டிப்பா ஒரு நாள் இவன் செஞ்ச தப்புக்கான தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். அதுக்கு காலம் ரொம்ப இல்லை, நெருங்கிடுச்சு. பார்த்துட்டே இருங்க. அவன் கஷ்டப்படும் போது நான் அதை பார்க்கணும். அப்பதான் என் ஃப்ரெண்டோட ஆத்மா சாந்தி அடையும். ஜீவா. ஆ அக்கா, ராஜாவை எங்கேயா பாத்தியா? ஏன்க்கா? இல்லை, ராஜா தம்பி நீ வந்ததுக்கு அப்புறம் திரும்பியும் ஏதோ கருணாகரன் ரூம்லேருந்து வேகமாக வந்துச்சு. என்ன, கருணாகரன் ரூம்லேருந்து வந்தாரா? ஆமாம் ஜீவா, வந்துட்டு பெரிய முதலாளி எங்கே இருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. யாரா, தேவராஜ் அங்கிளையா? ஆ ஆமாம் ஜீவா. எதுக்குன்னு கேட்டேன். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்க்கா, எங்கிட்டக்கா போனாரு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. இப்போதான்ப்பா காரில் ஏறி போனாரு அப்படின்னு சொன்னேன். பின்னாடியே வேகமாக ஓடி போய் காரை நிப்பாட்டி என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசும்போது ஐயாவோட மூஞ்சி மாறுச்சு. என்னக்கா சொல்றீங்க? ஆமாம் ஜீவா, அப்படி அந்த தம்பி ஐயா கிட்ட என்னத்தை சொல்லியிருக்கோம்? அதுக்கப்புறம் ஐயா கூட கார்ல ஏறி போயிட்டாங்க. யாரு, ராஜாவா? ஆமா, ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னே தெரியல. இன்ன வரைக்கும் கடைக்கு வரல. அப்போ ராஜா கடையில இல்லையா? இல்லையே. அதான் வந்துட்டாப்லையா, இல்லை நீ பாத்தியா என்ன ஏதுன்னு கேட்கலாம் தான் வந்தேன். இல்லைக்கா, நான் பார்க்கவே இல்லைக்கா. அப்படி தம்பி எங்கே போயிருக்கோம்? அவருக்கும் இவங்களுக்கு என்ன பழக்கமா இருக்கும்? எனக்கும் அதான் ஒன்றும் புரியலையேக்கா. அப்புறம் கருணாகரன் வந்து ராஜா எங்க ராஜா எங்கன்னு 2-3 வாட்டி கேட்டான். இங்கே இருந்துச்சு அங்கே இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். இதுக்கப்புறமா அவன் கேமரா பார்த்து ஏதாவது கேட்டான்னு வையி, அப்புறம் நம்ம தான் மாட்டுவான். அதான் உன்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போச்சான்னு கேட்கலான்னு தான் வந்தேன். இல்லைக்கா, என்கிட்டலாம் எதுவும் சொல்லிட்டு போலக்கா. அப்புறம் அந்த தம்பி எங்கே தான் போயிருக்கோம்? இப்படிலாம் முதலாளி ஐயா இந்த மாதிரிலாம் ஏற்ற மாட்டாரு. அப்படிலாம் இல்லைக்கா, அவர் யார் ஃப்ரெண்ட்லியாக இருக்காரோ அவங்கள்ட்ட எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி தான் நடந்துப்பாரு. எனக்கு என்னமோ அப்படி தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே தான் போயிருப்பாங்க?
அடியே ராஜா தம்பி வந்துருச்சு.
என்னக்கா, என்னைய தான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கீங்க போல.
இல்லை தம்பி, ஐயா கூட போனீங்கல்ல, நான் பார்த்தேன். அதான் வந்துருச்சா இல்லையான்னு இவள்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
ஆமாக்கா, ஐயா கூட தான் போனேன். ஒரு முக்கியமான வேலை, அதான் அவர் கூட சேர்ந்து போக வேண்டியதாயிடுச்சு.
அப்படியா? ஐயா கிட்ட என்னத்தை அப்படி முக்கியமான வேலையா சொன்ன?
அதை பத்தி இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
என்னாச்சு ராஜா?
Wait and see.